அனைவருக்கும் வணக்கம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சா? அந்த பொதுக்குழு கூட்டத்துல Vijay அவர்கள் பேசுனது, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசுனது, இதெல்லாம் பயங்கரமான சர்ச்சையாச்சா, வைரல் ஆச்சா? அதுல ஆதவ அர்ஜுனை பத்தி முதல்ல இதை பார்க்கக்கூடிய தவெக தோழர்களுக்கு சொல்லிடுறேன். உங்க கட்சி தான், உங்க கட்சிக்கு வந்து நல்லதாவே பேசுற மாதிரி தான் பேசிட்டு இருக்கிறாரு. நானும் இப்ப அப்படிதான் பாக்குறேன். இருந்தாலும் ஒரு சின்ன பாயிண்ட் மைண்ட்ல வச்சுக்கோங்க, யூஸ் ஆகும். ஒரு சின்ன சந்தேக கண்ணோடய அவரை பாருங்க. அவர் மெய்யாலும் தவெகவை தூக்கி நிறுத்துறதுக்காக வந்தாரா, இல்ல வந்து கூட இருந்தே குழியில தள்ளுறதுக்காக வந்தாரா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். Vijay அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து, நான் உங்களுக்கு வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, நான் அவங்கள கூப்பிட்டு வரேன் இவங்களை கூப்பிட்டு வரேன்ற மாதிரிலாம் சொல்லி கடைசியில கொண்டு வந்து நடுக்கடல்ல தத்தளிக்கிற நிலைமையில தவெகவை தள்ள விட்டுருவாரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. திமுக கூட்டணியை பிரிச்சுட்டு வந்துட்டாரு அப்படின்னா உண்மையிலேயே பெரிய ஆட்டக்காரன் தான்ப்பா, பெரிய ஆட்டக்காரன் தான், ஒத்துக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா சங்கடம் தான், பார்த்து வச்சுக்கோங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல என்ன நடக்குது அப்படின்னா, டைரக்டா திமுக அட்டாக் பண்ணி, குறிப்பா திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எல்லாம், அதுவும் குறிப்பா எங்க தோழர் Thirumavalavan ஐ பத்தி, Vck வை பத்தி பேசும்போது ஆதவ அர்ஜுனா அவ்வளவுதான், மதிமுக மாதிரி நீங்க கரைஞ்சிருவீங்க திமுக கூட இருந்தீங்கன்னா, உங்களை அப்படியே முழுங்கி ஏப்பம் விட்டுட்டு போயிருவாங்க. காலப்போக்கில் கடைசியில அவங்க சொல்ற சிம்பிள்லயே நீங்க நிக்கிற மாதிரி இடத்துக்கு எப்படி எங்க குருநாதர் என்ன மாசா இருந்த மனுஷன் இன்னைக்கு என்ன தமாசா நிக்கிறாரோ அப்படி ஆயிருவீங்க, பாத்துக்கங்க. நம்ம கிட்ட ஒரு கட்சி இருக்குது பாருங்க, வந்தீங்கன்னா அப்படி பயங்கரமா சேர்ந்து நம்ம ஒண்ணு பண்ணலாம், திமுகவை தனிமைப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்றேன் அப்படின்லாம் சொன்னார் இல்லையா? இப்படி அவர் பேசி முடிச்ச உடனே நமக்கு தெரியும், ரைட்டு, அடுத்த 2 நாளைக்குள்ள சம்பவம் இருக்குது, யார் யார் என்னென்ன ரியாக்ஷன் திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க கொடுக்க போறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? வந்துருச்சு, பொட்டி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆமா, பாருங்க, நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்ட ஒரு செய்தி தான் ஊடகங்கள் மூலமாக. அதாவது எப்பெல்லாம் திமுக கூட்டணி பிரிஞ்சிருமோ, இவர் வெளியே போயிடுவாரோ, அவர் வெளியே போயிடுவாரோ அப்படின்ற மாதிரி செய்தி வந்துச்சுனாலே ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப அப்செட் ஆயிடுவாராம். சோகமா, இப்ப நான் எப்படி இந்த மூலையில உட்காந்துட்டு இருக்கிறேனோ அந்த மாதிரி அவரும் சோகமா மூலையில உட்காந்துக்கு வரான். உடனே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சார் வந்து ஃபோன் பண்ணி கூட்டணி கட்சி தலைவர்கள் கிட்டலாம், தலைவர் ரொம்ப டென்ஷனா இருக்காரு, ஒரு மாதிரி அவர் ரொம்ப மனசு அப்செட்டா இருக்காரு, அதனால நீங்க டக்குன்னு இது வந்து பேசி ஒரு விளக்கம் கொடுத்து கூட்டணி உறுதியாக உள்ளது, எங்களை பிரிக்க முடியாது, அப்படி ஏதாச்சும் பேசி விட்டுருங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோன் வருமா. அதுக்கப்புறம் அப்படியே எல்லாரும் பேசி விட்டுருவாங்களாம். இது ஒரு மாமூலா போயிட்டு இருக்கிற ஒரு ருட்டீன். ஆனா இந்த முறை ரொம்ப கடுமையா பேசிட்டதுனால என்ன நடந்துச்சுன்னு தெரியல. வெறும் பிரஸ் மீட்டு அல்லது வந்து வெறும் ஏதோ நின்று பேசுறது அது மட்டும் பத்தாது, மேடையில நின்று வச்சு வெளுத்து விடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாஸ்க்கை கொடுத்துட்டாங்களா அப்படின்னு தெரியலிங்க. சரி, இப்படி Vijay பேசிட்டு இருக்கிறாப்புல சும்மா கூட்டணி கட்சிகளெல்லாம் டெம்ப்ட் பண்ணிட்டே இருக்காப்புல, இதை சும்மா விடக்கூடாது, என்ன பண்ணலாம், இதுக்கு யார் சரிப்பட்டு வருவா? கம்யூனிஸ்டுங்க, அட போப்பா, அங்கங்க அவங்க பேசுறதே போர் அடிக்கிற மாதிரி பேசுவாங்க, ஒன்றும் ஒரு அவ்வளோ ஒன்றும் ஸ்பார்க் இல்லை. குருநாதர் நல்லா ஸ்பார்க்கான ஆளுதான், ஆனா பழைய ஃபார்ம் இல்லை, அவர் அவுடேட்டட் ஆயிட்டாரு, அவர் இப்போ இந்த மாதிரி இல்லைப்பா, அவரு சரிப்பட்டு வர மாட்டார். அப்புறம் வேற யாருங்க? வேற காங்கிரஸ் சொல்லவே வேணாம், விட்டுரு விட்டுரு. வேற யாருமே இல்லையா அப்படின்னா ஏன் இல்லை, இருக்குதுடா சிறுத்தை. முன்னெல்லாம் வந்து வன்னி அரசு அவங்க இவங்கன்றதுல வச்சே நம்ம டீல் பண்ணுவோம். இந்த தடவை சிறுத்தையவே இறக்குவோம், Vijay யை போட்டு பொல பொலன்னு பொழக்கணும், இதுதான் ஏன் டாஸ்க்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களா என்னன்னு தெரியலிங்க.
நேத்து மேடையில ஏறி நின்று நாம சொன்ன 2 நாளைக்குள்ள ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்ட்டு அந்த நடந்துருச்சுங்க. வச்சு வெளுக்கிறாரு. நேத்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு நான் தான் முதலமைச்சர் ஆவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. அது திமுகவா டிவிகேவா அப்படிங்கிறது தான் போட்டி அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்ன நினப்பு உங்களுக்கு அப்படி இப்படின்ட்டு காரசாரமா ஏகப்போகமா கொதற ஆரம்பிச்சிட்டாரு.
தனியார் சர்வே நடத்தினார்களாம், இரண்டாவது இடத்திற்கு வந்து விட்டாராம், அடுத்து அவர்தான் ஆட்சி பிடிக்க போகிறாராம். அவர் சொல்றார், 2026 தேர்தலில் ரெண்டே பேருக்கு இடையில் தான் போட்டி. ஒரு பக்கம் dmk, இன்னொரு பக்கம் tvk. இப்ப வந்து திமுக கிடையாது. இரண்டாவது இடத்தில் யார் என்பதுதான் Vijay க்கும் எடப்பாடிக்கும் போட்டி.
இங்க ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி நடந்துட்டு இருக்குது. ஆல்ரெடி திமுக கூட்டணி உறுதியா இருக்கிறது, நாங்க இருக்கிற கூட்டணி தான் ஜெயிக்கும், ஆல்ரெடி அது பிக்ஸ்டு. ரெண்டாவது இடத்துக்கு உங்களுக்கும் அதிமுகவுக்கும் போட்டி நடந்துட்டு இருக்குது, அவ்வளவுதான். ஆமா அப்படிங்கிற மாதிரி வந்து திருமா அவர்கள் பயங்கரமா போட்டு அடி அடி அடிச்சிட்டாரு. அதாவது நான்லாம் உங்க கூட்டணிக்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, நான் வந்து ஏட்டையா கூட தான் போவேன் அப்படின்ற மாதிரி, நான் திமுக கூட தான் போவேன் அப்படின்ற மாதிரி மறைமுகமாக சொல்லிவிட்டார். ரைட்டு. நமக்கு என்ன அப்படின்னா தோழர், எல்லாம் சரி, இவ்வளவும் பேசிவிட்டீங்க. இப்ப ஏற்கனவே அதிமுக அங்க கதவு க்ளோஸ் ஆயிடுச்சு. ஏன்னா பாஜக கிட்ட அவங்க பேசி கிட்டத்தட்ட கூட்டணி சீல் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் செய்தி வருது. எனக்கு அதுல இன்னும் ஒரு கன்ஃபர்மேஷன் இல்லை, ஒரு சந்தேகம் இருக்குது. அதை அடுத்தடுத்த வீடியோக்களில் சொல்றேன், அதுல என்ன கணக்கு இருக்கும் அப்படின்ட்டு. சரி, அங்க கதவு க்ளோஸ் ஆயிடுச்சு. இந்த பக்கம் திமுக கூட்டணியில் நீங்க இருக்கிறீங்க, இந்த பக்கம் Vijay அவர்கள்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. சும்மாவாச்சும் கூட்டணிக்கெல்லாம் போவேணா தோழர், போய் Vijay கிட்ட கூட்டணி போட்டு நீங்க நிக்கணும்லாம் நான் சொல்லல, உங்களுடைய அன்புக்குரிய அந்த பாச பிணைப்பு திமுக விட்டுட்டு போகணும்லாம் நான் சொல்லலை. குறைஞ்சபட்சம் இந்த வடிவேலு ஒரு காமெடியில பண்ணுவார்ல, இப்படி இப்படி அந்த மாதிரி இந்தா போயிடுவேன், போனாலும் போயிடுவேன், சொல்ல முடியாது, திடீர்னு டென்ஷன் ஆனா போயிடுவேன், கோச்சிப்பம் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரியாச்சும் இந்த ஒரு வருஷத்தை கொண்டு போகணும்ல தோழர் திமுக கிட்ட. அப்பத்தானே நம்ம வந்து 10 ரூபாய் அல்லது வந்து ஒரு 20 ரூபாய் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அவங்க 2 ரூபாய் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க, அல்லது 4 ரூபாய் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அது முன்ன பின்ன வந்து ஒரு ஒரு 6 ரூபாய் அப்படிங்கிறது போன தடவை வந்துச்சா, நான் சீட்டை தாங்க சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை, சீட்டு 6 சீட்டு அப்படின்னு வந்துச்சா, அது அட்லீஸ்ட் ஒரு 8 சீட்டு அப்படிங்கிற ரேஞ்சுக்காச்சும் அதை நகர்த்தணும் அப்படின்னா நமக்கு ஏதாச்சும் ஒரு பக்கம் கதவு ஓப்பனா இருக்கணும் இல்ல. நம்ம போறோம் போல, அங்க ஓப்பனா இருக்கியா, நான் போனாலும் போயிருவேன், சொல்ல முடியாதியா அப்படிங்கிற மாதிரி இல்லை நீங்க மெயின்டைன் பண்ணணும். அதை விட்டுட்டு அதையும் நீங்களே க்ளோஸ் பண்ணி விட்டுட்டீங்கன்னா, இப்ப தற்காலிகமாக அங்க தலைவர் அப்செட்டா இருக்கிறாரு அல்லது வந்து வேற ஏதோ யாரோ சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக பிடிச்சி இப்படி கடிச்சு வச்சிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு பார்கெனிங் பவர் நம்மளுக்கு என்ன தோழர் இருக்கும்? எலெக்ஷன் கிட்ட நெருங்கிரும். அப்புறம் திமுக கிட்ட யாரை காமிச்சு நீங்க சீட்டை வந்து பேரம் பேசுவீங்க? எனக்கு நீ இவ்வளவு கொடுத்தே ஆகணும், கொடுக்கலாம் நான் இப்படி போயிருவேன் அப்படி போய். எங்க வன்னிக்குட்டி வேற ரொம்ப ஆசையா 25 சீட்டுகள் வரை இந்த மாதிரி கேட்டு பெறுவோம் மியாவ் அப்படிங்கிற மாதிரி அவர் வேற சொல்லி வச்சிருக்காரு. 25 சீட்டுகள் எங்கிருந்து கேட்டு பெறுவீங்க?
ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஓப்பன்ல வைக்கணும் தோழர். இப்படி வந்து சும்மா இப்படி ஒரு சூதுவாது தெரியாம எதையாச்சும் பேசிட்டு இருக்காதீங்க. ஆனா அவ்வளவு ஒன்றும் அரசியல் தெரியாதவர் இல்லை நம்ம சிறுத்தை. அவருடைய பிரச்சனை அவருக்கு என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களையும் தொடர்ச்சியாக சிறுத்தைகள் எதற்காக கொதறினார்கள்? ஒரே காரணம் தான். பட்டியல் சமூகத்துடைய வாக்குகள், குறிப்பாக பறையர் சமூக மக்களுடைய வாக்குகளில் ஒரு முக்கியமான ஒரு கணிசமான எண்ணிக்கையை அண்ணன் சீமான் அவர்கள் பிரித்து விட்டார். அவரை நம்புறாங்க. தொடர்ந்து திமுகவால் அவமானப்படுத்தப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு எந்த ஒரு பட்டியல் சமூக பிரச்சனைக்கும் தீர்வு காண முடியாமல் சும்மா பொம்மை மாதிரி திமுக கூட்டணியில தோழர் Thirumavalavan அவர்கள் இருந்துட்டு இருக்க இருக்க இந்த பட்டியல் சமூக மக்களுடைய இளைஞர்களுடைய வாக்குகள் தோழர் திருமா அவர்கள் மீது இருந்த நம்பிக்கையை இழந்து இழந்து ஏற்கனவே நாம் தமிழர் பக்கம் வெகுமளவு போயிருக்குது. இது நான் மட்டும் சொல்லலைங்க, ஏதோ ஒரு கருத்து கணிப்பை பார்த்துட்டு நான் சொல்லலைங்க, கள நிலவரத்தை ஆய்வு செய்வங்கிட்ட விசாரிச்சு தான் நான் சொல்றேன். பெருமளவு நாம் தமிழர் கட்சிக்கு இன்னைக்கு பறையர் சமூகத்துடைய வாக்குகள் போயிருச்சு. இப்ப புரியுதா ஏன் நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் கூட விசிகாவை கண்டுக்கலனா கூட புடிச்சு கடி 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 கடின்னு காலங்காலமா கடிச்சிட்டு வந்தாங்க. ஓம் தமிழர் அந்த எது கிடைச்சாலும் கிட்டத்தட்ட திராவிட யூடியூபர்ஸ் எந்த ரேஞ்சில் இருப்பாங்களோ அந்த ரேஞ்சில் பாத்தீங்கன்னா 1 இயர்ஸ் போன்ற ஆட்கள்லாம் செயல்படுவாங்க. அதுக்கான காரணம் இதுதான், வேற எந்த பிரச்சனையும் இல்லை அவங்களுக்கு. இப்ப அதே சிக்கல் தான் Vijay கிட்ட மாட்டுது. ஏற்கனவே தேவையான ஒரு டேமேஜை சீமான் அவர்கள் பண்ணிட்டாரு. அடுத்து Vijay அவர்கள் இப்ப அரசியலுக்கு வர்றது, வந்து களத்துல செயல்படுறது அப்படிங்கிறது குறிப்பாக திமுகவால் வஞ்சிக்கப்பட்டு அல்லது திமுக மீது மிகப்பெரிய அளவில் மன கஷ்டத்தில் நீங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வெளியே தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி, ஆனா உள்ளுக்குள்ள பெரும்பாலான பறையர் சமூக சொந்தங்கள் இந்த காம்போவை சுத்தமா விரும்பல, அசிங்கமா இருக்கு. ஏன்னா பழிய தூக்கி நம்ம மேல போட்டாங்களே. ஒரு விஷயத்துல நடக்குது, எல்லா விஷயத்திலையும் நாம தான் குற்றவாளி, நாங்க தான் பலியாடு அப்படின்னும் போது அவங்க இவங்க கூட இருக்கிறதுனால 4 சீட்டு இல்ல 6 சீட்டு ஜெயிச்சு மட்டும் என்ன பயன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்து இப்ப Vijay அவர்களுடைய வருகையால Vijay பக்கமும் ஒரு கணிசமான அளவு கூட்டம் திரும்புகிறது. இப்ப இதுதான் பெரிய பிரச்சனை. ஏன் பாசஞ்சரை நான் தாண்டா காப்பாத்தணும் அப்படின்னு வடிவேலு சொல்ற மாதிரி தோழர் திருமா அவர்களுக்கு இப்ப ரெண்டாவது பிரச்சனை, திமுக கூடயே நம்ம கூட்டணியில் இருந்தாலும் நமக்கு வேல்யூ இல்லை. இங்க வந்து வெளியே சொல்லலாம், நாங்க இருக்கிற கூட்டணி தான் ஜெயிக்கும், நாங்க வந்து 25 சீட்டுகள் வரை கேட்டு பெறுவோம்ட்டு. இல்ல, அவங்களும் சர்வே எடுத்துட்டு இருப்பாங்கல்ல, திமுகவும் விசிகாவுடைய பலம் என்னன்னு பார்த்துட்டு இருப்பாங்கல்ல. அப்படின்னும் போது சீமான் இந்த அளவுக்கு தூக்கிட்டு போயிட்டாரு, அடுத்து Vijay அவர்கள் இந்த அளவுக்கு தூக்கிட்டு போவாருன்னு சொல்லி பார்க்கும்போது உங்களால எங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு பலன் கிடைக்குது. ஒண்ணு இல்ல, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்ப 2026 திமுக கூட்டணியில பறையர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் ஒரு தொகுதியில வேட்பாளராக போடுறாங்க அப்படின்னா, அதே தொகுதியில Vijay அவர்களுடைய கட்சியும் ஒரு பறையர் சமூகத்தை சார்ந்த ஒரு வேட்பாளராக போட்டாங்கன்னா கண்டிப்பாக எதிரில் நிற்கிற அணி தான் ஜெயிக்கும். ஏன்னா இங்க ஒரு சமூகத்துடைய வாக்குகள் ரெண்டா ஸ்பிளிட் ஆகும், அங்க வேற சமூகத்தை சார்ந்த ஒரு வேட்பாளராக எதிரில் நிற்கிற அணி போட்டாங்கன்னா அந்த அணிக்கு அப்படியே கொத்தா போயிடும். இந்த பிரச்சனையெல்லாம் தோழர் Thirumavalavan தெரியும், திமுகவுக்கும் தெரியும். அப்படின்னும் போது திமுக இவர்களுடைய பேர வலிமையை ரொம்பவே மட்டப்படுத்திடும்.
அப்படி இருக்கும்போது இப்போ ஒட்டு மொத்தமாக தனக்கு இருக்கக்கூடிய வாக்காளர்களை அல்லது தன்னுடைய தொண்டர்களை Vijay க்கு எதிராக திருப்ப வேண்டும் அப்படிங்கிற ஒரு பெரிய டார்கெட்டை இப்போ எப்படி Seeman அவர்களுக்கு எதிராக திருப்ப வேண்டும் சொல்லி ஒரு 4 வருஷமா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களோ, ஒரு 5-6 வருஷமா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களோ, அதே மாதிரி இப்போ Vijay க்கு எதிராக திருப்பணும் அப்படிங்கிற கட்டாயத்திற்கு தோழர் Thirumavalavan அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் சரி திமுகவை நம்பி நம்ம இந்த கூட்டணியில இருக்கிறோன்ற மாதிரி இருக்கலாம், நமக்கு வேற ஆப்ஷனே இல்லைங்கிறத திமுக கன்ஃபார்மும் பண்ணிக்குது, நம்மளால பெரிய அளவுல பலனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு வேளை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா நம்மளை வெளியே அமுச்சு விட்டுறலாம், நீங்க போறதா இருந்தா போங்க அப்படின்ட்டு ஏற்கனவே அப்படிதான் ட்ரீட் பண்றாங்கன்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். அப்படின்னும் போது இங்க ஒரு ஆப்ஷன் Vijay ன்னு ஒண்ணு இருக்கணும் இல்ல, அப்போ அளவுக்கு அதிகமாகவும் கடிச்சிடக்கூடாது. இந்த ரெண்டு சிக்கலுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு முழிக்குது Vck. ஏன்னா 3 ஆப்ஷன்ல 1 க்ளோஸ், இப்ப ரெண்டே ஆப்ஷன். Vijay திட்டினாதான் விசிகா இருக்கக்கூடிய வாக்குகளை காப்பாத்திக்க முடியுன்ற மாதிரியான ஒரு நிலை. இன்னொரு பக்கம் அளவுக்கு மீறி அதை பண்ணிட்டா நாளைக்கு Vijay கிட்டே போற நிலைமை வந்தா எந்த மூஞ்சி வச்சுட்டு போறது, அப்ப எப்படி சிங்க் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான நிலை. இப்படியாக மாட்டிக்கிட்டு தத்தளிக்கிறது Vck. என்ன செய்ய போறாங்க அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அவங்களுடைய அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனுக்கும் அவர்களுடைய அந்த கடுமையான அந்த கோபத்தை வெறுப்பை வெளிப்படுத்தக்கூடியதுக்கும் இதெல்லாம் தான் காரணங்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.